இந்த அழகான மாலை பொழுதிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை பகிர்ந்து போகலாம் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த நல்ல செய்தி என்னவென்று சொல்லி நீங்கள் கேட்டீர்களானால், மனிதனுடைய பாவத்திற்கும் மனிதனுடைய மீட்புக்குமாக 2000 வருடங்களுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். அவர் மனுஷனை பாவத்திலே இருந்து மீட்பதற்காக தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் மாத்திரமல்ல, உலகத்தின் வரலாறுகளும் அதை நிரூபிக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுடைய மனதிலே இயேசு என்று சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்கலாம், இயேசு என்று சொல்லப்படுகிறவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தினுடைய கடவுள் அல்லவா? அல்லது இயேசு என்று சொல்லப்படுகிறவர் ரோமன் கத்தோலிக்க மதத்தினுடைய தெய்வம் அல்லவா என்று நீங்கள் நினைக்கலாம். இயேசு என்று சொல்கின்ற பேரினுடைய அர்த்தம் அவர் விடுதலை கொடுப்பவர் என்பதாகும். இயேசுவை பற்றி நாங்கள் சொல்ல வந்திருப்பதற்கான நோக்கம், உன்னுடைய வாழ்க்கையிலே மறைமுகமாக அந்தரங்கத்திலே ஒளிப்பிடத்திலே இருக்கின்ற பாவத்திலே இருந்து நீங்கள் விடுதலை அடைவதே எங்களுடைய ஒரே நோக்கமே ஒழிய உன்னை மதம் மாற்றுவது எங்களுடைய நோக்கம் அல்ல. இயேசு இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம் மதம் மாற்றுவதற்கு அல்ல. மதத்திலே இருந்து நீங்கள் மதம் மாறும் பொழுது மதம் மாத்திரமே நீங்கள் மாறுவீர்கள். உங்களுடைய மனம், உங்களுடைய பாவத்தின் சுபாவம், உங்களுடைய அசிங்கமான அந்தரங்கமான அந்த பகுதி மாறாது. இயேசு இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம் மதத்தை ஸ்தாபிப்பதற்கு அல்ல. இயேசுவுக்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகையினாலே இந்த அழகான மாலை பொழுதிலே இந்த நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதோடு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு தடவை தனிப்பட்ட ரீதியிலே உங்களுடைய அறையிலே அல்லது உங்களுடைய வீட்டிலே இருந்தவாறு இயேசு என்று கூப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஏற்படும். நாங்களும் அப்படிப்பட்ட மாற்றத்தை எங்களுடைய வாழ்க்கையில கண்டபடியினால் அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து போகலாம் என்று வந்திருக்கின்றோம். இந்த நல்ல செய்தியை உங்களுடைய காதுகளை கொடுத்து, உங்களுடைய நேரங்களை கொடுத்து மிகவும் தாழ்மையாகவும் அமைதியாகவும் நீங்கள் கேட்டதற்காக மிக்க நன்றிகள். கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். God bless you.